வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், மின் கட்டணம் உயர்வு இந்த செய்தி தான் வந்து இப்போ பேசப்படுது அதிகமாக. இப்போ மின் கட்டணம் உயர்வு அப்படின்னாலுமே இந்த இலவச மின்சாரம், மின்சார மானியம் இது எல்லாமே இருக்குதான், எந்த மாற்றமும் இல்லை.
ம்
இருந்தாலுமே மின்கட்டணம் உயர்வுன்னா ஒரு சின்னதாக பக்குன்னு ஒரு ஃபீல் இருக்கும்ல. அது இது வந்து உதய் மின் திட்டத்துடைய விளைவா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆமாம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இது வந்து தெரியுமா தெரியாதா?
ம்
எதுக்கு அவர் பக்கம் பக்கமாக ட்விட்டரில் வந்து போட்டுகிட்டே இருக்காரு?
இல்லை, அவர் எதிர்கட்சி ஏதாவது பண்ணணும், ஸ்கோரிங் பண்ணணும், ஏதாவது அரசுக்கு எதிராக ஏதாவது பேசணும். யார் அறிக்கை எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ம்
வரி குதிரையை விட அதிக வரிகளை வந்து தமிழ்நாடு அரசு போடுகிறது அப்படின்லாம் வந்து ஒரு வரி குதிரையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
குறிப்பாக வந்து இந்த மின் கட்டண உயர்வு பற்றி நம்ம பேசும் பொழுது வேறு சில கேள்விகளும் இருக்கும். திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் வந்து திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகளில் மாதந்தோறும் மின் கட்டணம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, அது என்னாச்சு?
ம் ம்
இது போன்ற கேள்விகள்லாம் வருது. நம்ம எல்லாவற்றுக்கும் நம்ம வந்து பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், பதில் சொல்லுவோம். ஏன்னா எதையுமே திமுக வந்து சொல்லாததையும் செய்யும். அதுதான் நாங்கள் சொல்வதை செய்யும், செய்வதை சொல்வோம் பாரு. அது மாதிரி வந்து இப்போ இவர் நம்மளுடைய முதலமைச்சர் பார்த்திங்கன்னா சொல்லாததையும் செஞ்சிட்ருக்கார். பல்வேறு திட்டங்கள் பார்த்திங்கன்னா வாக்குறுதியில் இல்லாத விஷயங்கள். நான் முதல்வர் திட்டம் வரும்போது அதற்கு பிறகு அது இவ்வளோ பெரிய அளவில் டெவலப் ஆகிருக்குது, அதன் மூலமாக இவ்வளோ பேர் வந்து பயன்பெறுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா?
ம் ம்
இதெல்லாம் வந்து யாருமே எதிர்பார்க்கல.
ம் ம் ம்
இந்த முதல்வரின் முகவரி இருக்குது பார்த்திங்கன்னா, இது சொல்லவே இல்லை. ஆனால் அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காரில் உட்காந்து இப்போ நேற்று திட்டத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாரு. ஆரம்பித்த உடனே வந்து தமிழ்நாடு முழுக்க அவர் திட்டம் தொடங்கப்பட்ட உடனே எவ்வளோ பேர் சாப்பிட்டாங்கன்னு டேஷ்போர்டு அவர் கையிலே வச்சுருக்காரு. அந்த டேஷ்போர்டில் பார்க்குறாரு. இந்த அளவுக்கு வந்து திட்டங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதந்தோறும் மின்சாரம் வந்து கட்டணம் எடுக்கிறது, மாதம் மாதம் பில்லு எடுத்தால் கல் கம்மியாக வரும், ரெண்டு மாதம் எடுக்கும்போது தான் கூடுதலாக வருது, ரெண்டு மாதம் சேர்த்து எடுக்கும்போது அது இரநூறு யூ யூனிட்டுக்கு மேலே போயிடுது அப்படிங்கிறது தான் வந்து இதாக இருந்தது.
ம்
இன்றைக்கு எதிர்கட்சியில் வைக்கக்கூடிய குற்ற ஒரு குற்றச்சாட்டாக வந்து அதான் மெயினாக இருக்குது. அதற்கு அப்போவே இருந்த மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அப்பயே பதில் சொல்லியிருந்தார்.
ம்
அப்புறம் திரு திரு தங்கந்தன் இப்போ அந்த பொறுப்பை வகிக்கிறார், அவரும் சொல்லியிருந்தார், ஸ்மார்ட் மீட்ரு மோட்டர் போடணும், இப்போ இருக்கக்கூடிய மீட்டர் அடிப்படையில் மாதந்தோறும் கணக்கு எடுக்க முடியாது, அதில் வந்து மின் சேதாரங்கள் நிறையா இருக்குது.
ம்
ஸ்மார்ட் மீட்டர்னால் நீங்கள் வந்து அந்த ஆப்பை நீங்கள் வந்து மொபைல்லே வச்சுக்கலாம்.
ம்
உங்கள் வீட்டில் எவ்வளோ மின்சாரத்தை இன்றைக்கி நீங்கள் கன்சியூம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் மொபைல்லே வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அதிகமாக ஃபேன் யூஸ் பண்ணுறீங்க அல்லது கிரைண்டரோ மிக்சியோ மின்சாதன பொருட்கள் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அது பயன்பாட்டை குறைச்சி கொள்ளலாம். அந்த மாதிரி இதுதான் ஸ்மார்ட் மீட்ரு.
ம்
அதே மாதிரி ஸ்மார்ட் மீட்ரு பில்லுங்க வந்து ஒருத்தரை போய் வீடு வீடாக போய் பில்லு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம் ம்
இருந்த இடத்துல எல்லாமே நடக்குங்கிறது. அது சென்னையில் தொடங்கிட்டாங்க. மற்ற டெண்டர் விட்டு ம மற்ற ம சென்னை இந்தியா தமிழ்நாட்டில் கூடிய மற்ற வீடுகளுக்கும் கொண்டு போகிறதுக்கான பிளானில் இருக்காங்க. அதில் நடந்துகிட்டு இருக்குது வேலை. ஏன்னா சின்ன வேலை கிடையாது.
ம் ம்
ரெண்டு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
ம்
அப்போ ரேஷன் கார்டே ரெண்டு கோடினா எவ்வளோ கனெக்ஷன் இருக்கணும், எவ்வளோ சப்மீட்டர் இருக்குது, இவ்வளவும் இருக்குது. இப்போ சென்னையில் ஸ்மார்ட் மீட்டர் மாட்டக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இதுக்கு அடுத்து மாநிலம் முழுக்க பணிகள் நடக்கும். சென்னையே ஒரு கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு மா நகரமாக இருக்குது. அப்போ சென்னையில் முடிச்சிட்டாலே மற்ற ஊர்களில் மாற்றுவது என்பது ரொம்ப சுலபமாக ஓராண்டுக்குள்ளே வந்து முடிச்சிடும்.
ம். ம்.
இதற்கான கால எடுத்ததுக்கான காரணம் வந்து அதை தயாரிப்பு பண்ணிங்க, சரியான விலையில் வாங்கணும், இது போன்ற காரணம் தான். அடுத்து வரக்கூடிய ஆட்சியும் திமுக ஆட்சி என்பதால் அதனை கவலையப்பட தேவையில்லை. கண்டிப்பாக மாதந்தோறும் மின் கட்டணத்துக்கான விஷயத்தை வந்து பண்ணிடுவாங்க.
ம்.
அது ஒரு அவங்களுக்கான பதில். இந்த இதுக்கு வருவோம். இப்போ மின்சார கட்டண உயர்வு நம்ம ஏற்கனவே பேசணும், நம்ம இதே நிகழ்ச்சியில் பேசணும். சங்கியெல்லாம் வந்து ஜூலை மாதத்துக்கு முன்பாக ஜூன் மாதத்துலேயே வந்து மின்சார கட்டணத்தை திமுக உயர்த்த போகிறதாமே அப்படின்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆமா. அப்படின்ற ஒரு இருந்தது.
ஏன்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்ம அப்பயே பதில் சொன்னோம்.
ம்.
ஏன்னா வந்து உதய மின் திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி மின்சார கட்டணத்தை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து அதனுடைய மிக முக்கியமான விதி.
ம்.
இந்த உதய மின் திட்டம்ங்கிறது வந்து உஜ்வால் டிஸ்காம்னு சொல்லக்கூடிய, அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ், அதாவது மின்சாரத்தை த உற்பத்தி செய்து பகிர்மான கழகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மின் பகிர்மான கழகங்கள் தான் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதை தனியாரும் இருக்கிறார்கள், அரசு நிறுவனங்களும் இருக்குது.
ம்.
தமிழ்நாடு அரசுக்கான நிறுவனம் இருக்குது, மின் தமிழ்நாடு மின்சார உற்பத்தி கழகம் இருக்குது, மின் பகிர்மான கழகம் இருக்குது. இப்போ இப்போ க்ரீன் எனர்ஜிக்கு தனியாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய தொகுப்பையெல்லாம் ஒரே இடத்துல உருவாக்கிறது தான் வந்து உஜ்வால் திட்டம். இது மோடி கொண்டு வந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இதற்கு அன்றைக்கி பொறுப்பு வகித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல், அமைச்சர் பியூஷ் கோயல் தான் எரிசக்தித்துறை அமைச்சர்.
ம். ம்.
அவர் வந்து ஒவ்வொரு மாநிலங்களையும் வந்து கையெழுத்து போட வைக்கிறதுக்கு அந்த திட்டத்தின் வந்து உள்ளே வரணும். ஏன்னா மின்சார உற்பத்தி குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்குது, த அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய மாநிலங்கள் இருக்குது. இவர்கள் வந்து மின்சாரத்தை வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு பத்தலைன்னா தமிழ்நாடு கடன் கேட்டு வாங்கும், பாரோ பண்ணிக்கும், திரும்ப வந்து கொடுத்துரும். மின்சாரத்தை அதிகமாக உற்பத்தி பண்ணும்போது இப்போ காற்று காலங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மற்ற மின்சாரங்கள் உற்பத்தி ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது காற்று காலத்தில் விண்டு பவர், அந்த பவரும் கிடைக்கும்.
ம். ஓகே.
ஸோ அதெல்லாம் அதிகமாக கிடைக்கும் பொழுது மின்சார தேவை இப்போ கம்மியாகும் பொழுது நமக்கு உபரி மின்சாரத்தை வேறு மாநிலத்துக்கு கொடுத்துருவோம், அல்லது கடன் கடனாக வாங்கிய மின்சாரத்தை கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
இப்படி தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன இந்த இந்த ஸ்கீம் உதய மின் திட்டத்தினுடைய அடிப்படை என்னென்னா, உற்பத்தி பண்ணக்கூடிய எல்லா மின்சாரத்தையும் ஏன்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு ஒன்றியம் வந்து இந்த அமைப்புக்குள்ளே வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அது கொடுக்குது.
ம்.
இதுதான். ஆனால் அது கொடுக்கறதுக்கான எந்த தேவை, எவ்வளோ தேவையோ, எவ்வளோ தமிழ்நாட்டினுடைய தேவை கூடுகிறது, திடீர்னு ஐயாயிரம் மெகாவாட் தேவைப்படுது அப்படின்னா கூட உடனே வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
ஆனால் கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து நாங்கள் சொல்கிற ரேட்டு தான் வைக்கணும்.
ம்.
அதுதான் இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். ஜெயலலிதா ஏன் எதிர்த்தார்? ஏன்னா ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தான் வருது.
ம்.
திமுக வந்து அந்த அப்போ கடுமையாக கலைஞர் விமர்சனம் பண்ணார், எதிர் எதிர்த்தார். ஏன் கலைஞர் எதிர்த்தார்? ஜெயலலிதா எதிர்த்த திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அந்த ரெண்டாயிரத்தி ப ப பதினேழு ஜனவரி மாதம் வந்து கையெழுத்து போடுறாங்க. ஓபிஎஸ் தான் இருக்கார், தங்கமணி போய் கையெழுத்து போட்டு வந்து பேசினார்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கையில் பொறுப்பு வந்ததுக்கு பிறகும் கூட எடப்பாடி பழனிசாமி அதுக்கு சப்போர்ட்டாக தான் பேசினார். தங்கமணியும் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து அதற்கு ஆதரவாக தான் பேசினாங்க.
ம், ம், ம்.
வேறு வழி இல்லை, போட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஆனால் தமிழ்நாடு தான் கடைசியாக கடைசிக்கு முதல் மாநிலம். தமிழ்நாடும் கேரளாவும் மட்டும்தான் அதில் கையெழுத்திடாமல் கடைசி வரைக்கும் போராடி கொண்டிருந்தது.
ம்.
நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் கையெழுத்து போட்டுருச்சு.
ம், ம், ம்.
தமிழ்நாடும் கேரளாவும் மட்டும்தான். இன்றைக்கி எப்படி வந்து ப பிஜேபி உள்ள விடாமல் தமிழ்நாடும் கேரளா மட்டும் போராடிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி கடைசி வரைக்கும் வந்து ஒரு ஸ்டெபனாக நின்றது.
ம்.
அந்த ஸ்டெபன் கப்பல் மாதிரி நின்று போராடி கொண்டிருந்தது. ஆனால் அன்றைக்கு இங்கிருந்த துரோகிகள், தமிழ்நாட்டினுடைய துரோகிகள் தான் ஆட்சி பண்ணாங்க. போய் வந்து உடனடியாக வந்து எஜமானர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லி கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அதில் முக்கியமான சரத்து என்னென்னா, அதில் ஒரு முறை நீங்கள் கையெழுத்து போட்டுட்டா ஒப்பந்தத்துலேருந்து விலக முடியாது.
ம், ம், ம்.
இப்போ திமுக அரசு வந்துருச்சு, நீங்கள் வெளியில் வர வேண்டியதானே, அது வந்து ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீமாக மாறிடுச்சு, ரீவேம்ப்டு டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இதாக மாறிடுச்சு, அப்போ நீங்கள் வெளியில் வரலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உதவி மின்திட்டத்தினுடைய அடிப்படையே நம்ம ஏன் கையெழுத்து போட வேணாம்னு சொன்னால், once you get in you can't get out. அதான் அது முக்கியமான விஷயம். இப்போ அதை தமிழ்நாடு அரசு கொண்டு போய் குடுமையை கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்துட்டாங்க.
ம்.
இதை வந்து மீண்டும் வெளியிலேருந்து வரணும்னா இந்த திட்டத்தை வந்து பத்து மாநிலங்கள் பதினஞ்சு மாநிலங்கள் சேர்ந்து திட்டத்திலேருந்து நான் வெளியில் போகிறோன்னு சொல்லி பிரச்சனை பண்ணால் தான் முடியும். ஆனால் இது நம்மளை மாதிரி தமிழ்நாடு மாதிரியான கட்டமைப்பு கொண்ட மாநிலங்கள் எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அனல் மின்சாரம், புனல் மின்சாரம், அணு மின்சாரம், எல்லா வகையான மின்சாரமும் உற்பத்தி ஆகக்கூடிய காற்றாலை மின்சாரம், சோலார் எனர்ஜி, இந்த மாதிரி எல்லா வகையான மின்சாரமும் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய மாநிலமாக நம்ம இருக்கோம்.
ம், ம்.
இதில் வந்து தமிழ்நாடு அரசு உற்பத்தி பண்ணக்கூடிய மின்சாரத்தினுடைய அளவு மிக அதிகமாக இருக்குது. மற்ற மாநிலங்கள் இதெல்லாம் கிடையாது.
ம்.
அதனால் வந்து அவர்களுக்கு இது வந்து ரேட்டை கூட்டினாலும் பரவாயில்ல, நமக்கு கரண்ட் வந்தால் போதுங்கிற மாதிரி இருக்குது. நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. நாம் வந்து கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு விழுக்காடு நம்மளுடைய தேவைக்கு நம்ம உற்பத்தி பண்ணிக்கிறோம்.
ம், ம்.
பத்து பர்சன்ட் நமக்கு வந்து தேவைப்படுது. அந்த பத்து பர்சன்ட்டுக்கு வந்து இவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமையை அடகு வச்சுட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இப்போ இதான் நிலமை. ஒவ்வொரு வருஷமும் ஜூலை மாதம் வந்து கூட்டி ஆகணும். அதான் சொன்னேன், நம்ம ஜூன் மாதமே பேசணும். இந்த மாதிரி சங்கிலி இப்பயே கலப்புவாங்க.
ம், ம், ம். ஆமா.
இது இது மட்டும் இந்தியாவில் எல்லா மாநிலத்துலேயுமே இதை கூட்டுவாங்க, விலையை கூட்டுவாங்க.
ம், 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 ம்.
தமிழ்நாடுக்கு மட்டும் தனியாக கூட்ட போகிறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கண்டித்து அறிக்கை விடணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசுகளையும் கண்டித்து அ அறிக்கை விட்டால் தான் எல்லா மாநிலங்களும் கூட்டுவாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்தியாவிலேயே மிக விலை குறைவான மின்சாரத்தை வழங்கக்கூடியது தமிழ்நாடு தான்.
ம்.
கேரளா கிடையாது, வேறு எந்த மாநிலமும் கிடையாது.
ம், ம். ம், ம்.
தமிழ்நாடு தான் மிக குறைவான மின்சாரத்தை விலை விலை குறைவான மின்சாரத்தை கொடுப்பது. அதே மாதிரி இப்போ கூடியிருக்க விலையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாற்றம் கிடையாது. ஒரு கோடி பேருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு விழுக்காடு பயனாளர்களுக்கு ஒரு கோடி பேருக்கு மின்சார கட்டணம் உயரவே இல்லை.
ம்.
ஜீரோ டு இரநூறு வரைக்கும் வந்து பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
சாதாரண ஏழைகள், ஏழை நடுத்தர குடும்பங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு பேரண்ட் பெற ஒரு சிங்கிள் மதராக இருப்பாங்க, ஒரு அந்த மாதிரியான குடும்பங்கள், இல்லை அளவாக பயன்படுத்தி கொண்டு வாழக்கூடிய பழகியவர்கள், இந்த மாதிரியானவர்களுக்கு வந்து மின்சார கட்டணத்தில் எந்த மாற்றமும் கிடையாது, அப்படியே தான் இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அடுத்த கட்டமாக முந்நூறு யூனிட் வரைக்கும் பயன்படுத்துகிறவங்களுக்கு அஞ்சு ரூபா கூடி, வெறும் ஐந்து ரூபாய், அஞ்சு ரூபா தான் கூடியிருக்கு, வேறு பெரிய மாற்றம் கிடையாது.
ம்.
முந்நூறு யூனிட் வரைக்கும் பயன்படுத்தினா அஞ்சு ரூபா கூடியிருக்கு. அதற்கு மேலே கூடியிருக்குன்னா பதினஞ்சு ரூபா கூடியிருக்கு. இவ்வளோ தான் வந்து இது. அப்புறம் முப்பது ரூபா இந்த மாதிரி தான் கூடியிருக்குது.
ம்.
நீங்கள் பெங்களூரையோ மற்ற கர்நாடகாவையோ கேரளாவையோ ஆந்திராவையோ கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா மிக மிக குறைவான மாநிலம்.
ம். ம்.
இந்தியாவில் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் மற்ற இந்திய மாநிலங்களை விட மிக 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 எவ்வளோ மிக வேணாலும் போட்டுக்கலாம், அவ்வளோ மிக குறைவான மாநிலம், மின்சார விலை குறைவான மாநிலமாக கட்டண குறைவில் தமிழ்நாடு தான் இருக்குது.
ம். ம். தமிழ்நாடு. ம்.
அதனால் அந்த அஞ்சு பைசாவும் இருபது பைசாவும் ஏற்றி அதுக்கு எதிர்கட்சி தலைவர் அறிக்கை விடுறதுன்னா வந்து பார்த்தோம்னா நமக்கு அசிங்கமாக இருக்குது.
ம்.
ஜெயலலிதா உயிரோடு இருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுவாருன்னு கூட தெரியல.
ம். ம். ம்.
ஏன்னா செஞ்சது பூரா அவங்க தான். இப்போ தமிழ்நாடு அரசு வந்து அது கடந்த ஆண்டுலாம் வந்து கட்டணத்தை உயர்த்தவே இல்லை. ம வணிக பயன்பாட்டு கட்டணத்தை மட்டும் உயர்த்திட்டு மக்கள் பயன்பாட்டு கட்டணத்தை அரசு ஏற்றுக்குச்சு கடந்த ஆண்டு. ஒரு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ஏற்றணும் இல்லையா?
ம். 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 ஏத்தல.
ஏற்றலைன்னா என்னம்மா பண்ணுறாங்க?
ம்.
ஏற்றலைன்னா உங்களுக்கு தர வேண்டிய, நாங்கள் உங்களுக்கு இந்த ரேட்டு கொடுக்குறோம் இல்லையா, யூனிட் எட்டு ரூபாய்க்கு நீங்கள் பதிமூணு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய பொது சந்தையில் கிடைக்கக்கூடிய ஒரு இதை நாங்கள் எட்டு ரூபாய்க்கு தரோம், அதை நாங்கள் விலையை உயர்த்துவோம்னு சொல்லி மிரட்டுறாங்க. யார்? ஒன்றிய அரசு.
கட் கடந்த வருடம் இதெல்லாம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்ல சார். லாஸ்ட் இயர் வந்து அ ஏத்தணும்னா
கடந்த வருடம் வந்து தான் மின் நம்ம வந்து மக்களுக்கான கட்டணத்தை ஏற உயர்த்தலை.
ஏத்தல். ஆமா.
அதற்கு முதல் வருடம் வந்து பதினாலு மாதம் ஏற்றலை செந்தில் பாலாஜி இருக்க வரைக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து தங்கம் தென்னரசு கையில் பொறுப்பு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கான இதில் வந்து நம்ம ஏற்றுக்கலாம்னு சொல்லிட்டு வணிக பயன்பாட்டுக்கு மட்டும் உயர்த்துனாங்க.
ஏத்தல. ம். எஸ்.
இந்த வருஷம் வந்து அதுவும் தாக்கு பிடிக்க முடியாது.
ம். ம்.
ஏற்றலைன்னா வந்து அவர்கள் நமக்கு வந்து கட்டணத்தை உயர்த்தக்கூடிய சிக்கல் இருக்குங்கிறனால மிக குறைவான விஷயத்தை ஏற்றிருக்காங்க. ஒரு கோடி இருபது பேருக்கு வந்து தான் வந்து கட்டண உயர்வே கிடையாது. கிட்டத்தட்ட பாதிக்கு பக்கத்தில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூ நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு விழுக்காடு பயனாளர்களுக்கு கிடையாதுன்னா பாதி பேர்த்துக்கு கிடையாது.
ம். ம்.
மீதி பேர்த்துக்குன்னா அதில் வந்து ரொம்ப அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா இந்த மாதிரியான உயர்வு தான் நடந்திருக்குது. இவங்க என்னமோ வந்து மின்சார கட்டணம்னா பயங்கரமாக கூட்டிகிட்ட மாதிரி வந்து காசு சொல்லிட்டு இருக்காங்க. அது பொய்.
சார், இப்போ அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் பாஜக ஆளக்கூடிய மாநிலமாக இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர்கிட்ட வந்து இறந்துருக்காங்க. முப்பது லட்சம் மக்கள் வந்து பாதிப்பு உள்ளாயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய டிசாஸ்டர் ஒரு மாநிலத்தில் நடக்குது அப்படின்னா அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய பாஜக சார்பா மோடி, சரி மோடியை கூட விட்டுருங்க, அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்களோ மற்ற பாஜக அதிகாரிகளோ வந்து ஏன் அங்கே போகிறதில்ல, பார்வையிடுறதில்ல, அதை ஏன் சீக்கிரமாக சரி பண்ண ட்ரை பண்ணுறதே இல்லை? மணிப்பூரா இருக்கட்டும், ஹத்ராஸில் நடந்த விஷயமா இருக்கட்டும், இப்போ வந்து அஸ்ஸாமு, அந்த மாதிரி நடந்தாலும் அந்த பக்கமே போக மாட்டேங்கிறாங்களே சார்.
நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் தேர்தல் நடந்தது. இந்த இதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி கர்நாடகா மாநில தேர்தல் நடந்தது.
ம்.
மோடி எத்தனை முறை வந்தார்?
ம்.
ரோட் ஷோ எத்தனை தடவை பண்ணார்?
ம்.
நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து எதுக்குடா சும்மா சும்மா அப்படி வராங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதாவது ஏழு முறை வந்து ஏழு முறை எட்டு முறையை வந்து மக்களே சலிப்படை அளவுக்கு வந்து ரோட் ஷோவில் வந்து கலந்துக்கிட்டு அங்கே வந்து சுற்றிக்கிட்டு இருந்தார் மோடி.
போயிருந்தாரு.
ஓட்டு கேட்க அதிகாரத்தை கைப்பற்றுவதற்குன்னா வந்து அவங்க வந்து கவலைப்படுறதே கிடையாது. எத்தனை முறை வேணாலும் வர்றது. ஆனால் அங்கே பெண்கள் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு போலீஸாரிடம் சென்று அடைக்கலமான பெண்களை யார் விரட்டி வந்தார்களோ அவர்கள்ட்டே கொண்டு போய் ஒப்படைத்து விட்டு போன மாநிலம் வந்து மணிப்பூர்.
ம், ம். மணிப்பூர்.
அந்த மாநிலத்துக்கு இது வரைக்கும் போகல, கேட்கல, என்ன நடக்குதுன்னு கேட்கல. பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இப்போ எதிர்கட்சி தலைவர் ஆனவொடனே போயிட்டு வந்தார்.
ம்.
அதற்கு முன்பாகவே அவர் போயிருந்தார், பலமுறை போயிட்டு வந்துட்டார்.
ம்.
இதே மாதிரி வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிரச்சனைக்குரிய மாநிலங்கள் நடந்தால் போகணும், ஏறணும். நீ அவ்வளோலாம் பேசுகிறீங்களே, தமிழ்நாட்டில் வந்து ஹூச் ஹூச் ஹூச்சு நீங்களே சாராய கேஸுக்கு நீங்கள் வந்து பார்த்துருக்க வேண்டியதானே.
ம். ம், ம்,
இன்றைக்கி ஆளுநர் போய் வந்து பிரதமர்கிட்ட வந்து சாராய விவகாரத்தை பற்றி விவரிக்கிறார் அப்படின்னா போலீஸ் களத்தில் இறங்கி ஒவ்வொரு தமிழ்நாடு அரசை போலீஸை முடுக்கி விட்டு கைது செய்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
இது இதில் வந்து குற்றப்பின்னணி வந்து இது அரசு உன்னுடைய கையாலாகத்தனம், அரசு வேடிக்கை பார்க்குறதுன்னு சொல்லவே முடியாது. ஒரு தனி மனிதன் லாப நோக்கோட செயல்பட்டுருக்கான். அவனுடைய சத்தம் தனி மனிதனுடைய செயல்பாட்டின் காரணமாக எழுபது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த உயிர்கள் பலியாகிட்டு இருக்கின்றன. அரசு நடவடிக்கை எடுக்குது. இதுதான் நடந்தது. அரசு மாநிலம் முழுக்க சாராயம் விற்க விட்டுருக்க மாதிரி வந்து ஒரு பேச்சு கிளப்புனாங்க இல்லையா?
ம், ம், ம்,
அது எவ்வளோ பெரிய பொய்ங்கிறது. நீ வந்து அப்படி இதாக இருந்துச்சுன்னா நீ வந்திருக்க வேண்டியதானே. தமிழ்நாடு தான் உனக்கு பிடிக்காத மாநிலம், இங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.
ம்.
யாராவது அனுப்பியாவது விட்டுருக்கலாம்ல, நீங்கள் நேராக வந்து பார்த்துருக்கலாம்ல.
ம்.
எவ்வளோ சீன் போட்டாங்க இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள். அந்த ஊர் வந்து அதிமுக எம்எல்ஏ எடப்பாடி பழனிசாமி போய் நாடகம் போடலையா?
ம்.
அந்த நாடகத்தை நீ போடலாம்ல.
ம், ம்.
இன்றைக்கி அசாமில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளம் மூணு நாளாக வந்து எந்த தொடர்பும் கிடையாதுங்கிறாங்க. மாநிலமே மூழ்கி இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதை பற்றி கவலைப்படுறதில்லை.
ம், ம்.
இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஓட்டு வாங்கணும்னா சொன்னால் போதும், முத ஆளாவது நிற்பார் மோடி.
ம், ம். சார், இவங்க எதுக்காக வந்து அந்த அயோத்தியை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு தெரில. அது வந்து ஆக்சுவலி கிளியராக தெரியுது, எலெக்ஷனுக்காக மட்டும்தான் வந்து அதை பயன்படுத்துகிறாங்கன்ட்டு. இப்போ கோயிலுமே வந்து அதுக்கு தான் பயன்படுத்திருக்காங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா திரும்ப திரும்ப அங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா விளம்பரத்துக்காகவே வந்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி கிட்ட வந்து அவங்க செலவு பண்ணியிருக்க மாதிரியும், அங்கே வச் வச்சிருந்த அந்த கம்பங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா இப்போ வந்து சரிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. ஏன் என்ன சார் அயோத்திக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அந்த லெவலில் கட்டியிருக்காங்க.
ஆ.
அவசர அவசரமாக அள்ளி தெளித்த கோலம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டிய தஞ்சை பெருங்கோயில் இன்றளவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிற்கிது.
ம்.
தமிழ்நாட்டில் பல்வேறு கோயில்கள் வந்து இப்போ இப்போ கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகளாக, நானூறு ஆண்டுகளாக, முந்நூறு ஆண்டுகளாக, அறநூறு ஆண்டுகளாகன்னு சொல்லி கோயில்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ கோயில் இருக்குது தமிழ்நாட்டில். இந்தியாவிலேயே அதிக இந்து கோயில்கள் உள்ள மா மாநிலம் தமிழ்நாடு.
ம்.
இங்கே தான் சமூக நீதி, சமத்துவம் எல்லாம் பேசுவோம். எல்லாமே பேசினாலும் நாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அதாவது கலைஞர் சொன்ன மாதிரி தான், கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகி கூடக்கூடாதுங்கிறதா வந்து இங்கே நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை மக்களும் புரிஞ்சிருக்காங்க. அந்த அதனால தான் வந்து தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கான வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. திரு திமுகவை எத்தனை முறை வாய்ப்பு கொடுத்தாலும் அதுக்கான காரணம் அதுதான். இப்போ இந்த சொ சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு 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 சாதாரண கட்டடம் கட்ட முடியல. கலைஞர் கட்டின வள்ளுவர் கோட்டை இருக்குது. ஒரு மனிதன் கட்டினான்னா அவர் அவருடைய செயல்பாட்டில் கட்டினது. அவர் கட்டி அன்னைக்கு நான் எழுத்துக்காட்ட சொன்னேன், திருவள்ளுவர் சிலை சுனாமி வந்து சிலைக்கு மேலே போச்சு.
ம்.
என்ன ஆச்சு?
ம்.
சிலை அப்படி தான் நிற்கிது. ஒரு வேலைன்னு பார்த்தா அப்படி இருக்கணும். ஐம்பது வருஷம் நான் நூறு வருஷம் ஆச்சா, ஆயிரம் வருஷம் ஆச்சா, அந்த வேலையில் தாங்கணும். அப்படி பார்க்கணும் வேலை செஞ்சால். இவங்களுடைய லட்சணம் அதுதான்.
<laughs>
இப்போ அயோத்திக்கு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் சிவலிங்கம் வைக்க போகிறதா சொல்லி அந்த சங்கராச்சாரியார் ஒருத்தர் கதறிட்டு கிடக்கிறார்.
ம், ம், ம்.
உத்தரகாண்ட்லேருந்து வந்து அவர் போய் இவரை போய் பார்த்துட்டு வந்து இவங்க வந்து அங்கே உத்தரகாண்டில் கோயிலில் பார்த்தா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோ தங்கத்தை காணாம், ஒரு பக்தர் ஒருத்தர் கொடுத்தாரு, ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்ட்டாங்க.
ம். அது ம், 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 ம்.
இதெல்லாம் நடக்குதுன்னு தான் வந்து இங்கே அறநிலைத்துறைன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க.
எஸ்.
அதை வந்து அரசு ஏன் கோயிலை கையில் எடுத்தது அப்படின்னா, இந்த மாதிரியான திருட்டுத்தனங்கள் நடக்குது. பக்தர்கள் கொடுக்கக்கூடிய சொத்துக்களை வந்து எவனோ தூக்கி வாயில போட்டு போயிடுறான்.
ம், ம், ம்.
கோ சிவன் சொத்து கொரோனாசம்னு டைலாகில் பேசினாலும் பூரா ஆட்டையை போட்டுறாங்க. மதுரையிலெல்லாம் பார்த்தோம்னா மீனாட்சி அம்மன் கோயில் சொத்தை வந்து அவ்வளோ இன்னும் மீட்க வேண்டியது இருக்குது.
ம், ம், ம்.
நம்ம சேகர் பாபு கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு அமைச்சர் வந்து இப்போ கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஐயாயிரம் கோடி ரூபாய் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மீட்டிருக்காங்க ஒரு அரசு வந்து.
ம், ம், ம்.
அதாவது இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு பத்து வருஷத்தில் ஆட்டையை போட்டது. ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேருந்து எடப்பாடி ஆட்சி காலத்துக்குள்ளே ஆட்டையை போட்டது. ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள தமிழ்நாடு அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களையும் இப்போ இதுக்கு சொத்துக்களையும் வந்து மீட்டெடுத்திருக்காங்க.
ம்.
அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து யார் ஆக்கிரமிச்சு வச்சுருக்கா, யார் அதனுடைய பயன்பாடுகளை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த இதெல்லாம் இது இவ்வளோ தூரம் கண்ணும் கருத்துமாக அந்த ஒரு அரசு பார்க்குது. இந்த அரசுக்கு வந்து மதசார்பற்ற அரசு. இந்த அரசு வந்து பெ பெரிதாக வந்து க கடவுளை இப்போ போற்றி போகக்கூடிய இவங்க சொல்கிற மாதிரி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் இப்போ ஜெகநாத்லாம் சொல்லிட்டுலாம் பண்ண பண்ணக்கூடிய அரசுலாம் கிடையாது.
ம், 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 ம்.
எல்லோருக்கும் பொதுவான அரசு தான். ஆனால் அந்த இருக்கக்கூடிய ஒரு கோயில் வந்து பொது சொத்தாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து பொதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் மீட்டெடுக்கிறாங்க. நீங்கள் வந்து கோயில் கட்டினாங்க, எவ்வளோ ரகலை பண்ணி எவ்வளோ பிரச்சனை பண்ணி அந்த கோயிலை கட்டினாங்க.
ம், ம்.
கட்ட முடிஞ்சுச்சா? எவ்வளோ இங்கேருந்து அது போகுதுன்னாங்க, அங்கேருந்து தூண் வருதுங்கிறாங்க, பாறை அங்கேருந்து போகுது, சிற்பிகள் அங்கேருந்து வராங்க, பாறையிலேருந்து இன்ஜினியர் வராங்க, சூரிய ஒளி இங்கே பட போகுதுன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க.
<laughs>
எல்லாம் எவ்வளோ பெரிய பொய். ஏன்னா நாலு நாளைக்கு முன்னாடி மதுரையிலேருந்து டிக்கெட்டை போட்டு ப்ராடக்ட் பண்ணாங்க, அயோத்தி கூட்டிகிட்டு போகிறேன்னு ஏமாற்றிட்டு விட்டாங்க.
ஆ. ஆமா. <laughs>
அயோத்தின்னு சொல்லிட்டு மக்களை வந்து நம்பக்கூடிய மக்களை விபூதி அடிக்கக்கூடிய வேலையில தான் இருக்காங்க.
ம், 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 ம்.
அந்த அதான் அந்த சாமியார் அந்த சங்கராச்சாரியார் சொல்லியிருக்காரு, டெல்லியில் சிவன் கோயில் கட்டுறாங்க, கட்டவே கூடாது, அப்படி கட்டினா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு இருக்காரு.
ம், ம். ம், ம்.
சீக்கிரம் கட்ட சொல்லி நம்ம வந்து அவ அவரின் சார்பாக கோரிக்கை வைப்போம்.
<laughs>
ஏன்னா பூரி ஜெகநாதருடைய கோயிலை பூட்டி சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னவர் தான் மோடி.
ம், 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 ம்.
ஒடிசா பிரச்சாரத்தை போது பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி பேசினார்.
ம், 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 ம்.
எவ்வளோ திமிரா பேசினார். இப்போ திறந்துட்டாங்க, கையா கோயிலில் திறந்துருக்காங்க.
ம்.
இப்போ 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 எப்படி சாவி வந்தது? ஆ,
பொய்யா சொல்லிட்டு இருக்கான்யா, இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாரியான்ற மாதிரி தான் போல சார்.
அவருக்கெல்லாம் சீட் எடுத்து போகிற தேவையில்லை, முகரையை பார்த்தே சொல்லிவிடலாம்.
விஜயபாஸ்கர் அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. நில அபகரிப்பு நூறு கரூர் விஜயபாஸ்கர், ஆமா, நூறு கோடி இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கான அந்த நில அபகரிப்பு கேஸ்ல வந்து இப்போ அவரை கைது செஞ்சிருக்காங்க.
கரூர் விஜயபாஸ்கர். ம்
நடுவுலயே எங்கேயோ அவர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, காணாம போயிட்டாரு. இப்போ கேரளா பக்கம் அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அடுத்த நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்?
இல்லை, ஒரு அமைச்சரை வழக்கு போட்டாங்கன்னா வழக்கை சந்திக்கணும். ஒரு பொது வாழ்க்கையில் பொதுவாகவே நான் சொல்கிறேன், நான் திமுகவினருக்கு இதுக்காக சொல்லலை, திமுகவினர் மீது வழக்கு போட்டால், நம்ம இன்றைக்கி முதலமைச்சர் மீது வந்து ஒரு விசாரணை பண்ண போகிறோம், சொத்து குவிப்பு வழக்கில் விசாரணை பண்ண போகிறோங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தது.
ம். ம்.
டிஜிபி ஆஃபீஸ் வாசலில் போய் நின்னார்.
ம்.
ஏதோ கூப்பிட போகிறீங்கன்னு சொன்னாங்க, நானே வந்துட்டேன்னு போய் நின்னார். அப்படியால் தான் இன்றைக்கி முதலமைச்சராக இருக்கார். வழக்குகளுக்கோ கைதுகளுக்கோ அல்லது எந்த ஒரு சட்ட இதுக்கு வந்து பயப்படக்கூடாது. ஏன்னா நீ வந்து செய்கிற பொது வாழ்க்கையில் இருக்க, நீ தப்பு பண்ணால் மட்டும்தான் ஓடி ஒளிவ. இது வரைக்கும் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் இதுக்கு முன்னாடி வந்து ராஜேந்திர பாலாஜி மீது வழக்கு போட்டாங்க. அவர் கைது பண்ண போகிறாங்கன்னா அவர் என்ன பண்ணியிருக்கணும்? கைது பண்ண போகிறீங்களா, நான் வீட்டில் தான் இருக்கேன்ப்பா, வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க, ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்.
ம்.
இவர் என்ன பண்ணுறாரு? எஸ்கேப் ஆகிறாரு, ஓடி போனார், வே வேறு மாநிலத்துக்கு ஓடி போய் கடைசியில் போலீஸ் தேடி போய் பிடிச்சிட்டு வந்து அசிங்கமாயிடுச்சு அவருக்கு. அவர் வந்து அந்த அந்த வேலையை செஞ்சிருக்கவே கூடாது. ஒரு முன்னாள் அமைச்சர் அவர் வந்து ஊரை விட்டு ஓடிட்டுலாம் கூடாது.
ம்.
இப்போ இவர் கரூர் விஜயபாஸ்கர் இவர் என்ன பண்ணியிருக்காரு? இருபத்தி ரெண்டு கோடி ஏக்கர் சொத்து, இருபத்தி ரெண்டு ஏக்கர் சொத்தை வந்து கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் மேலே மதிப்புள்ள சொத்தை வந்து ஆட்களை வைத்து அடித்து வாங்கியிருக்காருன்னு புகார். புகார் எதிர்கொள்ளணுமா இல்லையா?
ம்.
ஓடி போயிடுறாரு. ஓடி போயிட்டு முன்ஜாமீன் கேட்குறாரு. முன்ஜாமீன் கேட்டுட்டு நேபாளம் எங்கெங்கேயோ போனாருன்னு சொன்னாங்க.
ம். ஆமா, நார்த் சைடு தான் போனாரு.
இப்போ நார்த்து எல்லாம் போயிட்டு வந்துட்டு கடைசியில் கேரளாவில் மாட்டியிருக்காரு.
ம்.
இப்போ என்னென்னா அவர் அந்த சொத்து மேலே நான் ஒரு கைதாகிட்டு கூட வந்து பெயிலில் வந்துட்டு தன்னை வழக்கை நடத்தி பழி வாங்கும் வழக்கம் கூட சொல்லு, என்ன வேணாலும் சொல்லிக்கோ, கம்ப்ளைண்ட் கொடுத்தே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்.
ம். ம்.
சப் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் அந்த வழக்கை பற்றி பேசணும். ஏ இப்போ போலியாக வந்து போலி ஆவணங்களை கொடுத்து டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி இப்போ பத்திரத்தை பதிவுலாம் நடந்திருக்கு. இந்த வழக்கில் வந்து இவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு இது ஒவ்வொரு விஷயமா பண்ணார். உச்சநீதி உயர் உயர்நீதிமன்றத்தில் வந்து அவர் பண்ணும் பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு வந்து மூளையில் ஆப்ரேஷன் சொல்லி இதய டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட், கார்டியாலஜிஸ்ட்டை சர்டிஃபிகேட் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அதனால தான் அவருக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்து ரத்தாச்சு ஜாமீன், முன்ஜாமீன் வந்து ரத்தானதுக்கான காரணம் வந்து பொய் காரணங்களை சொல்லி யார் யார்கிட்டயோ போய் ப பல் டாக்டர்கிட்ட ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு வாங்கின மாதிரி வந்து இவர் வந்து மூளை ஆப்ரேஷனுக்கு வந்து ஹார்ட் இது கார்டியாலஜிஸ்ட்டை போய் வாங்கிட்டு போனார்.
ம். ம். ம்.
அது மாதிரிலாம் வந்து இப்போ எனக்கு என்னென்னா அசிங்கமாகி போச்சு. ஐந்து வருடம் வந்து ஒரு அமைச்சராக இருந்த ஒரு நபர் வந்து இன்றைக்கி ஓடி ஒளிஞ்சு கைது செய்யப்பட்டு இப்போ வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. இந்த அவமானம் உனக்கு தேவையாங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து செய்த தவறாக இருந்தாலும் அதை தவறே செய்யாட்டினாலும் கூட நீ சட்டத்தை எதிர்கொள்ளணும் பொது வாழ்க்கையில். அந்த கூறு இல்லை. கடைசியில் வந்து விஜயபாஸ்கர் வந்து அவமானப்பட்டிருக்கார்.
அவர் மட்டும் இல்லை சார், இப்போ நயினார் நாகேந்திரன் கூட வந்து போய் ஆஜராயிருக்காரு இன்னைக்கு. அதான் அதான் விசாரணைக்கு போயிருக்காரு.
அவருக்கும் விசா
அதான் எலெக்ஷன் டைம்ல தாம்பரம் கிட்ட வந்து மூணு நாலு கோடி வந்து வச்சு பிடிச்ச ஒரு விஷயம். அப்பவே வந்து அவர் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு மறுத்தாரு. பட் இன்னைக்கு வந்து போய் ஆஜராயிருக்காரு.
இல்லை, அவரே வந்து அவங்க அவர் முதல்ல கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் அவர்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் ஆகும்போதே அவங்க என்கிட்ட வேலை பார்க்குறவங்க தான், ஆனால் பணம் என்னது இல்லைன்னு தான் சொல்லியிருந்தார்.
ம் ம் ம்
ஏன்னா மாட்டிக்கிட்டவங்க எல்லாமே அவருடைய ஸ்டாஃபுங்கிறது அட்டையெல்லாம் காமிச்சிருக்காங்க.
ம் அவர்கிட்ட ஒர்க் ம் ம்
அந்த அடையாள அட்டை, ஆதார் அட்டை எல்லாமே காட்டியிருக்காங்க. காட்டி தான் கடைசியில் பார்த்தா அவர் என்னுடைய நிறுவனத்தில் பணியாற்றுறவங்க தான், ஆனால் வந்து எனக்கு பணத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னாங்க.
ம்
கடைசியில் போலீஸ் விசாரிக்கும் போது ஒரு ஹார்ட் டிஸ்க்கை வந்து காணாம போயிருக்குது, அதை யார் கழட்டிட்டு போனான்னு சொல்லியிருக்காங்க சிபிசிஐடி போலீஸார்கிட்ட. அதெல்லாம் வந்து விசாரிக்கணும். அதுவே அதே மாதிரி வந்து பணம் வந்து இவருக்கு தான் போய் சேர்ந்ததுங்கிறத கிட்டத்தட்ட போலீஸ் வந்து பல்வேறு விசாரணைகள் மூலமாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்
அது மாதிரி வந்து பாஜகவினுடைய மாநில பொருளாளரை கூப்பிட்டு அந்த பிராடு சேகரை கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரணை பண்ணி அனுப்பியிருக்காங்க.
ம் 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 ம்
அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட்டு இப்போ இவர்கிட்ட வந்து கேட்பாங்க. விசாரணையில் இவர் என்ன சொல்கிறார், ஏன்னா இவர் மகன் வேறு போயிருக்காரு, அதனால் வந்து அந்த விசாரணையில் இவர் சொல்லக்கூடியதை வைத்து மேற்கொண்டு நடவடிக்கை இருக்கும்.
ம் ம்
ஆனால் இந்த பணம் வந்து நாலு கோடி ரூபாங்கிறது வந்து சின்ன பணம் கிடையாது. ஒரு பத்து லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா, ஆயிரரூவா, இருபதாயிரரூவா, முப்பதாயிரரூவா அப்படின்னா கூட பரவாயில்ல. நாலு கோடி பணம் இவருடைய ஈக்யூ தான் கொடுத்துருக்காங்க. எமர்ஜென்சி கோட்டா இருக்கு இல்லையா, ஒரு ட்ரெயினில் டிக்கெட் பண்ணோம்னா ஒரு எம்எல்ஏவோ ஒரு மந்திரி மந்திரியினுடைய சிபாரிசில் வந்து எமர்ஜென்சி கோட்டா கொடுப்பாங்க.
ம் ம்
ரொம்ப ரேர் ஆஃப் the ரேரஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதை வைத்து தான் வந்து கடைசி நேரத்தில் வந்து டிக்கெட்டை போடுவாங்க. அந்த மாட்டிக்கிட்டவங்கள பணம் கொண்டு போய் மாட்டிக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க எப்படி டிக்கெட் எடுத்திருக்காங்கன்னா நயினார் நாகேந்திரனுடைய எமர்ஜென்சி கோட்டாவில் தான் டிக்கெட் எடுத்திருக்காங்க. அந்த ஈக்யூ கொடுத்து தான் வந்து டிக்கெட் எடுத்திருக்காங்க.
ஓகே ஓகே.
அந்த வகையில் அதுலேயும் மாட்டியிருக்காங்க.
ஓகே.
இதில் மாட்டாமல் சுற்றிட்டு இருக்க ஒரே ஆள் யாருன்னா கேசவ விநாயகம் தான். அவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காரு என்னை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஆ ஓகே.
அப்போ அவர்கிட்ட அவரை விசாரித்தா இந்த கேஸ் முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். மக்களவையில் வந்து பாஜகவும் சரி என்டிஏ கூட்டணியும் சரி பெரும்பான்மையை வந்து இழந்திருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
இதனால அவங்க நினைச்ச மாதிரி மசோதாவெல்லாம் அவங்களே வந்து நிறைவேற்றிக்க முடியாது, கண்டிப்பா வந்து ஆப்போனன்ட் டீமும் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு. என்ன மாதிரியான மாறுதல்கள் மாற்றங்கள் வந்து வரும் சார் இந்த சேஞ்சஸ்?
இல்லை, பொதுவாகவே வந்து பாஜக இனிமேல் இந்த குதிரை பேரங்களில் இறங்குவது இது போன்ற செயல்களில் அவங்க ஈடுபட மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.
ம்
ஏன்னால் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இந்த மாதிரியான சூழலில் இறங்கு முகமாக நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போ பார்த்திங்கன்னா பதிமூணு தொகுதிகளில் வந்து இந்தியா முழுக்க நடந்த தேர்தல் நடந்ததில் பத்து தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மூடு மாறுது.
ம்
இதெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது.
ம்
ஏன்னா அவர்களுடைய ரொம்ப முக்கியமான கேந்திரம் அது. ஏன்னா தொழில் ரீதியாக முதல் முதல் மாநிலமாக இருக்கக்கூடிய மாநிலம், பணம் புரளக்கூடிய மும்பை போன்ற பகுதியை கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு இது, இந்தியாவுடைய வர்த்தக தலைநகர் மும்பை.
ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை அவங்க இழக்க விரும்ப மாட்டாங்க. எப்பாடுபட்டாவது இப்போ வந்து அஜித் பவார்கிட்ட பேசி உனக்கு என்ன வேணாலும் பண்ணி தரேன்னு சொல்லி உன்னுடைய மனைவிக்கு வந்து ராஜ்யசபாவை தரேன், எது எது வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அஜித் பவாரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி சிண்டே தரப்பை வந்து ஈடியை வச்சு அந்த தரப்பு எம்எல்ஏக்களை பூரா மிரட்டி அவங்கள வந்து உடச்சி எடுத்து கூட்டிகிட்டு போய் வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மிரட்டி.
ஏன்னா அந்த அதிகாரம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவை.
ம்.
ஆனால் வரக்கூடிய தேர்தல் என்பது சிவசேனா உள்ள இருக்கக்கூடிய அந்த மகாபந்தன் கூட்டணி வந்து அடித்து நொறுக்கி வரப்போகுதுங்கிறதான் செய்திகள் வருது. அப்படி ஏன்னா இருக்க சிண்டேட்ட இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களே இன்னும் இன்னும் சில நாட்களில் வந்து அணிமாற தயாராக இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களும் அணி மாறிடுவாங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கும் பொழுது பொழுது பாஜகவினுடைய பலம் வந்து இன்னும் குறைய துவங்கும்.
ம்.
அவங்க பாஜக வந்து வீழ்ச்சியை ருசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உண்மை. இந்தியா முழுவதும் அவர்களுக்கு வந்து இந்த விழு விழும்போது இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய பயத்தில் அச்சத்தின் நடிப்பில் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நான்கு ஐந்து எம்பிகள் வந்து பதவிக்காலம் முடிஞ்சிருக்குது. அதை மீட்டெடுக்க முடியாத அளவுக்கு வந்து இந்தியா முழுக்க நிலைமை இருக்கிறது.
ம்.
அப்போ பாஜகவினுடைய பலம் ராஜ்யசபாவிலும் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா எதோச்சதிகாரமாக மோடி வந்து இரண்டு அவைகளையும் ஒரே இடத்துல கூட்டுற மாதிரி வந்து ஒரு இதை உருவாக்குனதே வந்து எந்த சட்டத்தை வேணாலும் உருவாக்கலாம், நம்ம எதை வேணாலும் கொண்டு வரலாம், அரசியல் சாசனத்தையே மாற்றி போடலாங்கிற மாதிரி பிளானில் இருந்தார். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு முடிவாக இந்த இது வந்திருக்குது. இன்னொரு பக்கம் வந்து வரக்கூடிய அக்டோபரில் தேர்தல் வருது, மகாராஷ்டிரா தேர்தல்.
ம். ம். ம்.
அதுதான் அவங்க வந்து இன்னும் இந்தியா தேர்தலை விட மிகப்பெரிய தேர்தலாக அவர் வந்து எதிர்கொள்ளக்கூடியது அதுதான்.
திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திக்கலாம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.